இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்க இந்த சென்னை மாநகரத்தின் நடுவில் ஒரு அழகான பிரம்மாண்டமான ஒரு முனீஸ்வரர் கோவில் இருக்கு. அங்கே தாங்க நான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கேன். இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஈக்காட்டுத்தாங்கல். இந்த கியா கார் ஷோரூம் இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு லெஃப்டில் ஒரு ரோடு பிரியும். அங்கேயே வந்து உங்களுக்கு போர்டு வச்சுருப்பாங்க, கலைமகள் நகர் அப்படின்னு போர்டு வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரோடு வந்து பிரியுங்க. நம்ம போக வேண்டியது ரைட்டில். அதோ பாருங்க போர்டு வச்சுருக்காங்க, ஆத்துக்கோவில் முனீஸ்வரர் ஆலயத்துக்கு செல்லும் வழின்னு. இப்போ நாம் போகிற இடம் அந்த ஆத்துக்கோவில் முனீஸ்வரர் கோவிலுக்கு தாங்க. அந்த காசி தேட்டருக்கு முன்னாடி ஒரு பிரிட்ஜ் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்து கட் பண்ணி உள்ளே வந்தோம். ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து வந்திருப்போம். இன்னும் நம்ம போக வேண்டியது இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு இருக்குங்க. நீங்கள் வர வழி எல்லாமே இந்த மாதிரி போர்டு வச்சுருப்பாங்க, அந்த கோவிலுக்கு போகிற வழி அப்படின்னு. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து காரில் போக முடியாது, டூ வீலரில் தான் போக முடியும். ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக போகும் சந்து. இந்த இடத்து பேர் வந்து பர்மா காலனி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பர்மா காலனியை ஒட்டி தாங்க அந்த முனீஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த வழியில் வரும்போது மட்டும் உங்களால் வந்து காரில் வர முடியாது. மேபி இதுக்கு வந்து வேற ஒரு வழி இருக்குது, அந்த பக்கமும் நீங்கள் வரலாம். ஏன்னா நான் கோவிலுக்கு போகும்பொழுது அங்கே நிறைய லாரி கார்லாம் அங்கே நின்றுட்டு இருந்தது. மேபி வேற ஒரு வழி இருக்குன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வியூவர்ஸ் பார்க்குற வியூவர்ஸ்க்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நம்ம கோவில் கிட்ட வந்துட்டோங்க. போக போக ரொம்ப குறுகலாக போகும் இந்த சந்து. நீங்கள் வர்றதா இருந்தால் பைக்கில் வந்தால் இந்த வழியில் வந்து ஈஸியாக நீங்கள் இந்த கோவிலை ஆக்சஸ் பண்ணலாம். நான் நடந்தே வந்துட்டேன், அங்கேருந்து நடந்தே வந்துட்டேன். அதோ தெரியுது பாருங்க தூரத்தில் அந்த சிலை. இதுதாங்க அந்த கோவில். உள்ளே வந்ததும் இந்த மாதிரி ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. அதோ தெரியுது பாருங்க அந்த முனீஸ்வரனுடைய சிலை. ஸோ கோவில் கிட்ட வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்லாம் வந்திருக்கு பாருங்க. அதனால் இந்த இடத்துக்கு கார்லேயும் வரலாம் போல் இருக்கு. ஸோ இந்த வழியில் ஒரு ரோடு இருக்குது. இது இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பிள்ளையார் கோவில். இங்கே அரச மரத்தடி பிள்ளையார் கோவில் இங்கே இருக்குது. இந்த வழி ராமாபுரத்துலேருந்து வந்தால் இந்த வழி வந்து இங்கே கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேங்க. ராமாபுரம் ட்ரேட் சென்டர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அந்த ஒரு கூவம் ஆறு அங்கே வந்து கிராஸ் ஆகும். அது ஒட்டின மாதிரி இந்த ரோடு வரும். அந்த ரோடு வழியாகவே வந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு நீங்கள் காரில் வந்து ரீச் ஆகலாம். இந்த இடத்துல இந்த கோவில் எந்தெந்த நேரத்தில் திறந்திருக்கும், வேற என்னென்ன சிறப்பு நாட்களில் இங்கே பூஜை நடக்கும் அப்படின்றத பற்றின எல்லா விவரங்களும் இந்த இடத்துல எழுதி போட்டிருக்காங்க. அப்படியே நம்ம கோவில் உள்ள போகலாம் வாங்க. கோவில் உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமான முனீஸ்வரர் சிலை வந்து இந்த இடத்துல இருக்குங்க. கோவிலுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட அது வந்து ஒரு 48 அடி உயர சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 48 நாட்கள் ஒரு மண்டலம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நாட்களினுடைய கணக்கு வச்சு இந்த முனீஸ்வரனுடைய சிலையை வடிவமைச்சிருக்காங்க. முனீஸ்வரனுடைய சிலையில வேற சில கணக்குகளும் சொல்றாங்க.
ராசி, நட்சத்திரம் இந்த கணக்கின்படியே அளவுகள்லாம் எடுத்து இந்த 48 அடி உயர முனீஸ்வரர் சிலையை பிரம்மாண்டமாக அங்கே கட்டி வச்சிருக்காங்க. கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தானே இந்த சிலையினுடைய நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியும். முழுக்க முழுக்க இது வந்து சிமெண்ட் வேலையில தான் செஞ்சிருக்காங்க. அதாவது சுதைமண் வேலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. ஆனால் வேலையினுடைய நுணுக்கங்கள் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இதுதாங்க அந்த கோவிலினுடைய முன்பகுதி. இது முழுக்க பாருங்க எவ்வளவு சிலைகள்னு. இப்போ நான் உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்ல காட்டுறேன் பாருங்க. அவ்வளவு அழகா இருக்குங்க இந்த ஒவ்வொரு சிலையும். அப்படியே கோவில் உள்ள வந்தோம் அப்படின்னா இந்த முன் மண்டபத்துல நம்மள எல்லாரையும் பிரமிக்க வைக்கிற மாதிரி ஒரு சீலிங்ல அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுவாக நம்ம வந்து எல்லா கோவில்லையும் போனோம் அப்படின்னா மேற்கூரையில வந்து பெயிண்டிங்ல வரைஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல சிற்பத்தாலேயே வரைஞ்சிருக்காங்க. அங்க பாருங்க, அந்த பாம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பாம்புகள் எல்லாமும் கீழ் நோக்கி வர மாதிரி அழகா தத்ரூபமா சிற்பங்களால செஞ்சு வச்சிருந்தாங்க. கீழே இருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பாம்புகள் எல்லாமே நம்மள கீழே வந்து கொத்துற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு அழகா தத்ரூபமா செஞ்சு வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சுத்தி பாருங்க, ஃபுல்லா சிலைகள் தாங்க. அதே மாதிரி இந்த பூ கமலம் டிசைன் பாருங்க, எவ்வளவு அழகா சிமெண்ட்ல செஞ்சு வச்சிருக்காங்க. பெயிண்டிங் இல்லைங்க, அது சிமெண்ட்ல சிலையா மேல செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படியே கோவிலுக்கு ஆப்போசிட்ல ஒரு பெரிய குதிரைங்க. ஐயனார் கோவில் எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதே மாதிரியான குதிரை இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ உயரத்துல கிட்டத்தட்ட அந்த முனீஸ்வரன் சிலைக்கு ஈக்குவலான ஹைட்ல இந்த குதிரையும் இருக்குங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த குதிரை, கீழே அந்த பீடத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு சிற்பங்கள், நிறைய சிற்பங்கள் அழகா வடிவமைச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க இந்த இடத்த வந்து நீங்க சுத்தி பார்க்கும் பொழுது. அவ்வளவு அழகா என்னவோ நேர்ல மனிதர்கள் நிக்கிற மாதிரியே இந்த இடத்துல இருந்ததுங்க. அதுலயும் குறிப்பா இந்த பாற்கடல் கடையிற மாதிரியான ஒரு அந்த சிலைகள் இருக்கு பாருங்க. இது அப்படியே உண்மையிலேயே மனிதர்கள் அங்க நின்றுகிட்டு இருக்க மாதிரியான ஒரு வியூ நமக்கு அப்படியே கிடைக்குங்க. இங்க பாருங்க, அந்த தேவர்களுடைய அந்த முகத்துல இருக்க அந்த அழகை பாருங்க, அவ்வளவு அழகா இருந்தது இந்த சிலைகள் ஒவ்வொன்றும். நீங்க சென்னையில இருந்தாலோ இல்ல வெளியூர்ல இருந்து நீங்க சென்னைக்கு வர மாதிரியா இருந்தா கண்டிப்பா இந்த கோவிலை ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.